ஓசூரில் மாவட்ட இளைஞரணி நிர்வாகிகள் அறிமுக கூட்டம். இளைஞரணி மாநில துணை செயலாளர் பி எஸ் சீனிவாசன், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் த. சுமன் தலைமையில் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் இளைஞரணி சார்பாக ஓசூர் தளி சாலையில் உள்ள தனியார் மண்டபத்தில் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கழக தலைவர் தளபதியார் அவர்களின் ஆணைக்கிணங்க மற்றும் மாநில இளைஞரணி செயலாளர் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களது வழிகாட்டுதலின்படி கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளர் ஒய் பிரகாஷ் அவர்களின் முன்னிலையிலும் இளைஞரணி மண்டல பொறுப்பாளர் மற்றும் ஈரோடு தொகுதி பாராளுமன்ற உறுப்பினர் கே இ பிரகாஷ் எம்பி மற்றும் மாநில இளைஞரணி துணை செயலாளர் பி எஸ் சீனிவாசன், மாவட்ட துணை செயலாளர் முருகன், ஓசூர் மாநகர மேயர் எஸ் ஏ சத்யா, துணை மேயர் ஆனந்தையா, கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் த. சுமன் தலைமையில் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் கிருஷ்ணன், நரசிம்மன், முசாமில், பிரபாகர், தனுஷ்குமார், சித்தராமையா துணை அமைப்பாளர் மற்றும் மாநகர இளைஞரணி அமைப்பாளர் கலைச்செல்யன் மற்றும் துணை அமைப்பாளர்கள் சீனிவாசன், பேட்டரி கார்த்திக், லோகேஷ் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள், அவைத்தலைவர் யுவராஜ், துணை செயலாளர்கள் புஷ்பா, சர்வேஸ், சின்னசாமி மற்றும் தலைமைச் செயற்குழு உறுப்பினர் எல்லோரமணி, அப்துல் கலாம் மற்றும் ஒன்றிய செயலாளர்கள் வேப்பனப்பள்ளி ரகுநாத், பேரூர் செயலாளர் தாஸ்திகீர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ் இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக தலைமை கழக பேச்சாளர் மற்றும் ஊடகவியாளர் தமிழ் பிரசன்னா மற்றும் இளமாறன், தலைமை கழக பேச்சாளர் மற்றும் ஊடகவியலாளர் ஆகியோர் சிறப்புரையாற்றி பயிற்சி பாசறை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மிக சிறப்பாக பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அனைவருக்கும் பிரம்மாண்டமான உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட இளைஞரணி ஒன்றிய புதியதாக நியமிக்கப்பட்ட ஒன்றிய அமைப்பாளர், துணை அமைப்பாளர்கள் மற்றும் பேரூர் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், ஓசூர் மாநகர பகுதி அமைப்பாளர், துணை அமைப்பாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.